இங்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட மைனர் பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்கிட்டான்னு சொல்லி போக்சோ கேஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த பையனும் அந்த பொண்ணும் லவ் பண்ணி இருந்திருப்பாங்க. அந்த பொண்ணோட மாமாவோ அந்த ஊர்லயே பெரிய ஆளு, கௌரவத்துக்காக என்ன வேணாலும் அவர் பண்ணுவாரு. இதுக்கு முன்னாடி தன்னோட பொண்ணுக்கு ஸ்கூல்ல எல்லார் முன்னாடியும் ஒருத்தன் எக்ஸாம் பேப்பர் கொடுத்ததுக்கே அந்த பையனோட அப்பாவை பொய் கேஸ் போட்டு ஜெயிலுக்குள்ள வச்சிருப்பான். அப்படிப்பட்டவன் தன் குடும்பத்தை சேர்ந்த பொண்ணை ஒரு வாட்ச்மேனோட பையன் லவ் பண்றான்னு தெரிஞ்சதும் அவன் மேல பொய் கேஸ் போட்டு உள்ள வச்சிடுறான். அதோட அவன் சார்பா வாதாடுற வக்கீலையும் காசு கொடுத்து வாங்கிடுறான். அதனால கோர்ட்டும் இப்ப அந்த பையன் தான் தப்பு பண்ணான்னு சொல்லி தீர்ப்பு வழங்க போறாங்க. அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸோ சிட்டிக்கு போய் அங்க இருக்கிற ஒரு பெரிய லாயரை பாக்குறாங்க. அந்த லாயரோ நேரம் இல்லாததுனால இந்த கேஸ்ல வாதாட முடியாதுன்னு சொல்ல அந்த லாயரோட அசிஸ்டன்ட் இந்த கேஸை நான் வாதாடுறேன்னு சொல்றான். கோர்ட்ல ஜட்மெண்ட்டுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கி மறுபடியும் இந்த கேஸை விசாரிக்கணும்னு பெட்டிஷன் போடுறான். அவன் போட்ட பெட்டிஷனுக்கு ஜட்ஜும் சம்மதம் சொல்லிடுறாரு. இப்ப அந்த பொண்ணை இவன் மிரட்டி அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனதா சில பேர் பொய் சாட்சி சொல்லியிருப்பாங்க. அந்த சாட்சியெல்லாம் கூப்பிட்டு இவன் மாத்தி மாத்தி கேள்வி கேட்டு அவங்கள பொய் சாட்சி நிரூபிச்சிடுறான். அடுத்ததான் அந்த பொண்ணை நேரா கோர்ட்டுக்கு வர சொல்றான். ஆனா அந்த பொண்ணுக்கு மனநலம் சரியில்லைன்னு டாக்டர் சர்டிபிகேட் கொடுக்குறாரு. அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற ஒருத்தவனோட வாக்குமூலத்தை வச்சு அந்த டாக்டர் பொய் சொல்றாருன்னு நிரூபிச்சிடுறான். அதனால அந்த பொண்ணை இப்ப கோர்ட்ல ஆஜராக சொல்றாங்க. இப்ப அந்த பொண்ணு கோர்ட்ல ஆஜராகி நானும் அந்த பையனும் லவ் பண்றோம், அவன் எங்கேயும் என்ன மிரட்டி கூட்டிட்டு போகலன்னு சொல்லிடுறா. இதனால அந்த பையன் மேல இருந்த கேஸ் எல்லாம் கோர்ட் தள்ளுபடி பண்ணிடுது. அதோட அந்த பையன் மேல பொய் கேஸ் போட்டதுக்காக அந்த பொண்ணோட மாமாவையும் அவருக்கு உதவி பண்ணவங்களையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. கடைசியா அந்த வக்கீல் இந்த சட்டத்தை யாருக்காக கொண்டு வந்தோமோ அவங்களுக்கே அதை பத்தின புரிதல் இல்ல, அதோட இந்த சட்டத்தை எல்லாம் தப்பா பயன்படுத்துறாங்க, இதை பத்தின புரிதல் எல்லாருக்கும் வரணும்னு சொல்றாரு.